சாமி ஐயப்பனை பற்றி ஒரு பாடல். மலையாள காட்டுக்குள்ளே மகர சோதி ஐயப்பன், புலிவாலும் காட்டுக்குள்ளே படி பதினெட்டும் அவன் புகழே. மலையாள காட்டுக்குள்ளே மகர சோதி ஐயப்பன், புலிவாலும் காட்டுக்குள்ளே படி பதினெட்டும் அவன் புகழே, படி பதினெட்டும் அவன் புகழே. சாமி அப்பா சரணம் அப்பா சபரிமலை அப்பா, இருமுடி தாங்கி காணோ வந்தோம் எங்களை பாரப்பா. சாமி அப்பா சரணம் அப்பா சபரிமலை அப்பா, இருமுடி தாங்கி காணோ வந்தோம் எங்களை பாரப்பா. மலையாள காட்டுக்குள்ளே மகர சோதி ஐயப்பன். பம்பையிலே குளியல்லாடி இருமுடியை தலையில் சூடி வரோமையா உன்னை தேடி. பம்பையிலே குளியல்லாடி இருமுடியை தலையில் சூடி வரோமையா உன்னை தேடி, வரோமையா உன்னை தேடி. சாமி அப்பா சரணம் அப்பா சபரிமலை அப்பா, இருமுடி தாங்கி வானோ வந்தோம் எங்களை பாரப்பா. மலையாள காட்டுக்குள்ளே மகர சோதி ஐயப்பன், புலிவாலும் காட்டுக்குள்ளே படி பதினெட்டும் அவன் புகழே. தாய் என்றால் தாய்ப்பாலுண்டு நீ புலிப்பாலை கறந்தவனன்று, மலையாள காட்டு ராஜா நான் காண நீயும் உண்டு. தாய் என்றால் தாய்ப்பாலுண்டு நீ புலிப்பாலை கறந்தவனன்று, மலையாள காட்டு ராஜா நான் காண நீயும் உண்டு, நான் காண நீயும் உண்டு. சாமி அப்பா சரணம் அப்பா சபரிமலை அப்பா, இருமுடி தாங்கி காணோ வந்தோம் எங்களை பாரப்பா. மலையாள கோட்டுக்குள்ளே மகர சோதி ஐயப்பன், புலிவாலும் காட்டுக்குள்ளே படி பதினெட்டும் அவன் புகழே, படி பதினெட்டும் அவன் புகழே. மலையாள காட்டுக்குள்ளே மகர சோதி ஐயப்பன்.